எப்பா சம்பள நாள் வரப்போகுதுய்யா. இப்போதான் மனசுக்கு நிறைவாக இருக்கு. இந்த மாதம்தான் ஒழுங்கா உருப்படியாக வேலைக்கு வந்திருக்கேன். ஒரு நாள் கூட லீவு போடாமல் மனசுக்கு நிறைவாக இருக்குதப்பா. பாவம் பயபுல தான் ஊர் பட்டனால லீவை போட்டிருக்காரு. ஹோய் மச்சி. என்னடா என்ன மச்சி, நேற்று நிச்சயதார்த்தம் ஒரே மாப்பிள்ளை கல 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 கலன்னு இருக்கீங்க போல இருக்கு. கல கலன்னு நான் இருக்கேன். வயிற்றுச்சலை குட்டிக்காத, தயவு செஞ்சு அங்கிட்டு போ. டேய் டேய் டேய், உன் காட்டில் மழை தான்டா, சும்மா அட்டமெல்லாம் அடிச்சு வெளுத்து வாங்குது. கோட்டீஸ்வரர் வீட்டு மருமவனாக போற. ஏன் பல்லு வலியா? ஏன்டா இல்லை ஊன்னு இழுத்துக்கிட்டு இருக்கியே, அதான் ஒரு இதை இழுத்துக்கிட்டு இதுவும் போயிடப்போகுது. ஆஸ்பத்திரிக்கு போய் என்னன்னு பாரு. சரி சரி, ஓவர நக்கல் பண்ணாத. அப்புறம் மாமனார் வீட்டில் என்ன சொன்னாங்க, எவ்வளோ பவுனு போடுறாங்க? டேய் வரதட்சணையெல்லாம் நான் எதையும் எதிர்பார்க்கலடா, நீ கம்முன்னு போடா. டேய் டேய், நம்ம ஆஃபீஸே சொல்லுது, மச்சானுக்கு எங்கிட்டோ மச்சம் இருக்குடா, அவனுக்கு கோடிக்கணக்கில் சொத்து வருதுடா அப்படின்னு சொன்னாங்க. இனிமே ஆஃபீஸ்க்கு கூட வேலைக்கு வர மாட்டியாமே, அப்படி இல்லை கேள்விப்பட்டேன். ஏற்கனவே தலைவலியா இருக்கு, இதுல இவன் வேற பெரும் வலியா இருக்கு. என்ன மச்சி, வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டோட மாப்பிள்ளையா போயிருவியா என்ன? ஏற்கனவே ஒருத்தன் அப்படித்தான் போனான், கடைசியில பார்த்தா பண்ணி மேய்க்க விட்டாங்க. உடனே எதை மேய்க்க விட போறாங்களோ? ஏய் போடா, ஏன்டா கத்த முடியலனால. ஓஹோ, அப்ப நேத்து நிச்சய வீட்டுல சரியான சாப்பாடு போல இருக்கே. மூக்கு முட்டை முட்டை சாப்பிட்டியா இல்ல தொண்டை வலிய சாப்பிட்டியா? ஐயோ, இவனை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது சாமி. டேய் சொல்லுடா, நேத்து மாமனார் வீட்டுல என்ன விருந்து போட்டாங்க? தலை சுத்துற மாதிரி இருக்கே. டேய் மச்சி, டேய் மச்சி, என்னடா ஆச்சு? டேய் டேய் கதிரு, டேய் படுபாவி, இன்ன வரைக்கும் நல்லா தானடா இருந்த, இப்ப என்னடா ஆச்சு? டேய் கதிரு, ஐயோ இப்போ என்ன பண்றது என்ன பண்றது? ஆஃபீஸில் வேற எல்லாம் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியே போயிட்டானுங்க, ஒருத்தன் கூட இல்லையே. டேய் கதிரு, டேய் ஐயோ எப்பா, டேய் எந்திரிடா. டேய் கதிரு, டேய் கதிரு விளையாடாதடா, எதுல எதுல எல்லாம் விளையாடணும்னு ஒரு இது இருக்குடா. டேய் கதிரு எந்திரிடா, டேய் நடிக்காதடா, டேய் டேய் மவனே, டேய் மச்சி, டேய் மாப்பிள, டேய் மவனே எந்திரிடா. ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு தெரியல. டேய் பங்காளி, ஐயோ டேய் எப்பா, ஆமா இப்போ என்ன பண்ண என்ன பண்ண, கடைசியில் நம்மளை கோத்து விட்டு போயிடுவான் போல இருக்கே. பயப்பாவி, ஏன் எந்திரிடா.
நம்பர் வேற சம்மந்திக்கிட்ட கொடுத்தோம், அவரு வேற மருமவ கிட்ட கொடுத்துருப்பாரு. மருமவ கிட்ட பேசும்போது இவன் கீது அந்த விஷயத்தெல்லாம் சொல்லிவிட்டானா என்ன பண்றது? ஐயோ, நானே தவளை தாவாயில கெட்ட மாதிரி கெட்டு போயிரும் போல இருக்கே. சரி சரி, முதல்ல அந்த பயலுக்கு போன போடுவோம். அவன் போன் போட்டு இந்த விஷயத்துல சொல்றதுக்குள்ள நம்ம அலர்ட் பண்ணணும். இல்லைன்னா அவ்வளோதான், எல்லா காரியமும் கெட்டு போயிடும்.
டேய் அப்பா எந்திரிடா. ஐயோ இதுல வேற இவன் போன் அடிக்குதே, யார் என்னன்னு தெரியலையே. சரி எடுத்து பேசுவோம். இப்படி பண்றானே இவன். ஐயோ ஹிட்லர் தானே கூப்பிடுறாரு, சரி சொல்லிடுவோம்.
டேய் கதிரு, நான் தான் அப்பா பேசுறேன். இன்னைக்கு அந்த பொண்ணு மருமக ஃபோன் பண்ணுவா. ஃபோன் பண்ணா நல்ல விதமா பேசு. சும்மா அந்த பழைய விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு எனக்கு தெரிஞ்சது அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
இந்த ஆளு வேற என்ன பண்ணுவேன்னு தெரியாது, என்ன பண்ணுவேன்னு தெரியாது. முதல்ல இவனுக்கு என்ன ஆனிச்சுன்னு அந்த ஆளுக்கு தெரியாம பேசிக்கிட்டு இருக்காரு. சார் நான் வாசு பேசுறேன் சார்.
வாசுவா, நீ என்னடா அவன் போன்ல பேசிட்டு இருக்க? அவன் எங்கடா போனா? உன்கிட்ட போனை கொடுத்துட்டு அப்ப வேலை வெட்டி இல்லாம இதை தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ சார், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை சார். உங்க பையன் மயங்கி விழுந்துட்டான் சார். அதான் அவனை எழுப்பிக்கிட்டு இருக்கேன், எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
என்னது மயங்கி விழுந்துட்டானா? ஐயோ, தண்ணி எதுவும் தெளிச்சு பாத்தியா என்ன?
இல்லை சார், மறந்துட்டேன் சார்.
அறிவு கெட்டவனே, அறிவு கெட்டவனே, ஒருத்தன் மயங்கி விழுந்தா தண்ணி தெளிக்கணும், ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும்ன்ற ஒரு அறிவு வேணா. உனக்கெல்லாம் என்னடா சொல்லி கொடுத்தேன், என்ன சொல்லி கொடுத்தேன்?
ஐயோ எந்த நேரத்துல என்ன பேசிக்கிட்டு இருக்கான் இவன் தாழ.
டேய் முதல்ல தண்ணி தெளிச்சு பாரு, எந்திரிக்கிறான் என்னன்னு பாரு. அப்படி எந்திரிக்கலன்னு நீ ஹாஸ்பிட்டல் சேர்த்துரு, நான் அந்த உடனே கிளம்பி வரேன்.
ஓகே சார், தெளிச்சு பார்த்துட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துறேன் சார். ஏண்டா உங்க அப்பனுக்கு நீ பயந்தா ஒரு நியாயம் இருக்குடா, உங்க அப்பனுக்கு நானும் சேர்ந்து பயப்படுறதா இருக்கு. என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து. டேய் டேய் மச்சான், டே பங்காளி, ஐயோ எதிர்க்க படிக்கிறானே படுபாவி, இப்படி நம்ம சிக்கல்ல மாட்டி விட்டானே.
எக்கா சீக்கிரமா பாத்திரத்தை கழுவி கொடுக்கா, இல்லைன்னா பெரியம்மா திட்டுவாங்க.
ஏ இருடி, கழுவிக்கிட்டு தானே இருக்கேன். பொறுமையாக தான் கழுவ முடியும். எனக்கு மட்டும் என்ன 10 கையா இருக்கு?
உனக்கு என்னப்பா, பெரியம்மா உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. என்னதான் குட்டி குரங்கு ஏ பிசாசு அப்படி இப்படின்னுவாங்க.
இருடி, கழுவிட்டு தாரண்டி, இருடி ஒரு நிமிஷம். ஏய் என்னங்கடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பெரியம்மா பாத்திரம் கழுவிட்டு இருக்கோம் பெரியம்மா. ஏண்டி உள்ள இம்புட்டு பாத்திரம் கிடக்குது, வெளியே என்ன ஆடிக்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? ஏன் பெரியம்மா மேல போட்டீங்க? ஏண்டி அதெல்லாம் என்ன செத்து போன உங்க அப்பனை ஆத்தாளுமா வந்து கழுவுவாங்க? அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ரெண்டு பாத்திரத்தை எடுத்து கழுவி வச்சுட்டு நானும் கழுவுனேன், என் அழக பாரு என் மூஞ்சா பாருன்னு. என்னங்கடி என்ன வீட்டுல தண்டத்துக்குன்னு சோறு போடுறது எதுக்கு? வீட்டு வேலை பாக்குறதுக்கு தான்.
ஏன் பெரியம்மா, நாங்க மட்டும் தான் வீட்டுல சாப்பிடுறோமா? ஏன் அண்ணனுங்க ரெண்டு பேரும் தானே சாப்பிடுறாங்க, அவங்கள மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
அடடடடடடா, வாடா வாடா வாடா, இங்க வாடா இங்க வாடா. இந்த அறிவுக்கு தாண்டா உனையே சொல்லும் கொஞ்சம் போல இருக்கு, இங்க வா. ஏய் பதுங்காம இங்க வான்னு சொன்னேன். ஏய் வாடி. என்ன அந்த விளக்கமா? உமா நீ பின்னாடி போ. ஏ நீ முன்ன வா, முன்ன வான்னு சொன்னேன்.
தெரியாம சொன்னேன், ஆனா என் பையனை சொன்னதுக்கு எனக்கு எரியுதுல, உனக்கு தெரிஞ்சே விழுக்க போறேன்டி. ஏய் நவுரடி, அங்கிட்டு நவுரண்ணே. பெரியம்மா பாவம் பெரியம்மா, விடுங்க பெரியம்மா, சின்ன பிள்ளை பெரியம்மா. இவள் சின்ன பிள்ளை, இவள சின்ன பிள்ளை, வாய் பாரு வாய். இந்த வயசுல உனக்கு என்ன வாய், என்ன வாய்? படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னாடியே இந்த வாய் அடிக்கிறேன், இன்னும் படிச்சிருந்தா அவ்வளவுதான், ஊரையே அழிச்சிருப்படி, அழிச்சிருப்ப. செத்து மண்ணோட மண்ணை மக்கி போனதுங்க. வருமா வருமா, சாவுடி சாவு. அம்மா பொடியா அம்மா, நொம்மா போடு, நொம்மா போடு. ஐயோ விடுங்க பெரியம்மா, விடுங்க பெரியம்மா.
ஆத்தாடி ஆத்தா, கொஞ்சமா நெஞ்சமா எம்புட்டு பாத்திரம் அப்படியே போய் வச்சிட வேண்டியதான். கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பாத்திரம் தானே கழுவிக்கிட்டு இருக்கேன், மேல தூக்கிட்டு வந்து போடுறீங்க. இப்ப பாத்திரத்தை தானே போட்டேன், இல்ல வேற எதையும் போட்டேனே? இன்னும் ஓவர சிலுத்துக்கிட்டு திரியிற. பாருங்க, இங்க நீங்களும் கைதி தான், நானும் கைதி தான். என்னமோ நீங்க வச்ச அடிமை கிடையாது நானு. என்ன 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 மறுபடியும் சொல்லு, மறுக்கா சொல்லு, மறுக்கா சொல்லு. இங்க பாருங்க, உங்களை விளக்க சொன்ன பாத்திரம் தான் நீங்க விளக்குங்க. அதெல்லாம் என்னால விளக்க முடியாது. ஒன்னால விளக்க முடியாதா? இப்பயே கூப்பிடுறேன்டி ஜெயிலர் அம்மாவை, வந்து கிளி கிளி கிளின்னு கிழிச்சு போடுவாங்க. ஒழுங்கு மரியாதையா பாத்திரத்தை கழுவு, இல்ல டங்கு வர அந்து போயிரும். நேத்து வாங்கினது பத்தலையா, இன்னும் வேணுமா? உடம்பு பற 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 பறன்னு இருக்காடி. இங்க பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு சரியில்லை பாத்துக்கோங்க. எது சரி எது தப்புன்னு எனக்கு தெரியும்டி. வாயை மூடிட்டு வேலையை பாருடி. வெண்ணமவளே வந்துட்டா இப்பதான். தெருக்கோடியில பிச்சை எடுக்கிற பேரு கோட்டீஸ்வரியா. கோட்டீஸ்வரி, கோட்டீஸ்வரி மொகரக்கட்டைய பாரு, மொகரக்கட்டைய. ஒரு காலத்துல நான் எப்படி இருக்க வேண்டிய ஆளு, என் தலையெழுத்து இங்க வந்து மாட்டிக்கிட்டு பெரும்பாடா இருக்கு. ஐயோ ஆண்டவா, அந்த பிள்ளைகளையெல்லாம் மாடடி பேயடி கோபம் வரும்போதெல்லாம் தூக்கி போட்டு இடின்னு என்னென்ன பாடுபடுத்துறேன். அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இப்ப அனுபவிக்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் நரக வேதனையா இருக்கு. ஜெயில இருந்தா அந்த வலி வேதனையும் உனக்கு என்னன்னு தெரியும்னு என் புருஷன் சொல்லுவான். ஆனா அது அனுபவிக்கும் போதுதான் தெரியுது அது நரக கொடுமைன்னு. எவடியவ பாத்திரம் கழுவாம அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கவ, வந்தேன்னு வச்சுக்க செவிட்ட காட்ட வெளியில இழுப்பேன். ஐயோ வாடனம்மா வேற வாராங்களே, இந்த இடத்துல இப்படி உட்காந்துருக்கிறத பார்த்தாங்க அவ்வளவுதான், இன்னைக்கு உரிச்சு போடுவாங்க உரிச்சு.
இந்த மறிக்குழுந்து சும்மா லபோ தீபம் லபோ தீபம்னு கத்திக்கிட்டு இருக்காத. ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களாமா.
ஏங்க என் புள்ள ஆஸ்பத்திரியில கிடக்குறான், உங்களுக்கு அது சாதாரண விஷயமா இருக்குல்ல?
என்னாச்சு? செத்தா போயிட்டான், உசுரோட தானே இருக்கான், அப்புறம் என்ன?
உசுரோட இருக்கானா? அவனுக்கு பிடிக்காத வாழ்க்கை அமைச்சு வச்சு அவன் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப அவன் உசுரோட இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை, அதையும் வாயை திறந்து சொல்லியிருக்கேன். அவனுக்கு நானே ஒரு ஒரு உருண்டை சோத்தை உருட்டி அதுல விஷத்தை வச்சு கொடுத்து அவனை கொன்னுடுறேன். எதுக்காக உங்ககிட்ட இருந்து மல்லாடிக்கிட்டு கிடக்கணும்?
பாரு, எல்லா தப்பும் நான் பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்காத. அவன் பண்ணுனது தப்பு. அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்றது அவனுக்கே தெரியும். அது தெரிஞ்சும் அவன் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கானா அது எவ்வளவு பெரிய கேவலம்னு அவனுக்கு தான் புரியணும். அதை விட்டு நீ ஏன்ட்ட கத்திக்கிட்டு இருக்க? உன் பையனை அடக்கி வைக்க முடியல, என்னை ஆடிட்டு இருக்க நீ.
போதுங்க போதும், நீங்க இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதீங்க. இப்ப என் பையன் எங்க இருக்கான் அதை மட்டும் சொல்லுங்க.
அதான் அந்த ஏகேவி ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கானாமா.
நான் போய் பாத்துக்கிறேன். நீங்க வந்துடாதீங்க தயவு செஞ்சு. என் பையனுக்கு மட்டும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகட்டும், அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கங்க.
இவரு அவன் என்ன உனக்கு மட்டும்தான் பையனா? எனக்கும் பையன் தான். என் பையனுக்கு ஒண்ணுனா எனக்கும் தான் துடிக்கும். அது துடிக்க போவதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். இல்லைன்னா நான் இந்த விஷயத்த சொல்லுவேனா? சொல்லு பாப்பா. ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்க, நான் எதா இருந்தாலும் பாக்குறேன்.
நீங்க முதல்ல போனை வைங்க.
மறிக்கொழுந்து, ஹலோ ஹலோ. ஷப்பா, நம்ம என்ன சொல்றோம் ஏது சொல்றோன்னே புரிஞ்சுக்கிறது இல்ல. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆட வேண்டியது. சம்மந்தி, ஐயோ சம்மந்தி நீங்களா? வாங்க வாங்க, எப்ப வந்தீங்க? தாங்க வந்தேன். ஒரு முக்கியமான விஷயமா மீட் பண்ணணும்னு நினைச்சேன். ஆபீஸ்ல கேட்டேன், அவர் அங்க ரூம்ல ஃப்ரீயா தான் இருக்காருன்னாங்க. சரி அப்படியே வந்ததான் வந்துட்டோம், மீட் பண்ணிட்டு பேசிட்டு போயிருவோம்னு வந்தேன். சொல்லுங்க சம்மந்தி. உட்காருங்க, காஃபி டீ கேன்டீன் எதுவும் போலாம் வாங்க. ஐயோ இருக்கட்டும் சம்மந்தி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. இது பத்திரிக்கை அடிக்கணும், அதான் அதுக்கு என்னென்ன பேரு அப்படின்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அப்படிங்களா சம்மந்தி? நான் உங்களுக்கு என்னன்னு பார்த்து இன்னைக்கு ராத்திரி வாட்ஸ்அப் பண்ணி விட்றேன்ட்டுங்களா? இப்போ ஒரு முக்கியமான ஒரு எமர்ஜென்சி, அதனால இப்போ நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போறேன். ஹாஸ்பிட்டல் போறீங்களா? ஏன் என்னாச்சு? அது என்னன்னு தெரியலங்க, நம்ம பையன் மயங்கி விழுந்துட்டான் நம்ம ஆஃபீஸ்ல. அதான் போய் என்ன இதுன்னு பார்க்க. நம்ம பையனா மாப்பிள்ளையா? மாப்பிள்ளைக்கு என்னாச்சு? அது என்னன்னு தெரியலங்க, மயங்கி விழுந்துட்டானாமா. இப்பதான் ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்கோம் நாங்க, அதான் போயிட்டு வந்துடலான்னு. வந்து இந்த விஷயத்த முதல்ல சொல்ல மாட்டீங்களா? சரி வாங்க, என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம். மாப்பிள்ளைக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணுன்னா என்ன பண்றது? ஐயோ பதறாதீங்க, ஒன்றும் இருக்காது, சும்மா சாதாரண மயக்கமா தான் இருக்கும். அதுவும் இல்லாம அவன் காலையில சாப்பிடல, பசி இல்லைன்னு சொல்லி, அதனால இது மயக்கம் வந்திருக்கா என்னவோ. என்ன சம்மதி இது சாதாரணமா சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க வாங்க முதல்ல. கடவுளே, என் பொண்ணுக்கு வாழ்க்கை தான் அப்படி ஆயிப்போச்சு. இப்போ வந்த வாழ்க்கையாவது நல்லபடியா அமையணும்னு நினைச்சா நிச்சயம் முடிச்ச அடுத்த நாளே மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களா? ஐயோ, ஒண்ணு கிடக்கு ஒண்ணுன்னா என் பிள்ளையெல்லாம் குறை சொல்லுவாங்க ஊர்ல உள்ளவங்க எல்லாரும். நாலு பேர் பார்த்து அசந்து போற அளவுக்கு என் பிள்ளையோட கல்யாணத்தை பண்ணணும்னு நினைச்சா நாலு பேர் ஏளனமா பேசுற அளவுக்கு தான் என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும் போலயே. ஆண்டவா, அப்படி எதுவும் ஆயிடக்கூடாதுப்பா. இல்லைன்னா பாக்குற வர ஊரு சாதி சனம் எல்லாரும் என் பிள்ளைய ராசி இல்லாதவன்னு சொல்லும்.